அடடா, நம்ம சுசுகி ஸ்விஃப்ட் இனி வராதா? சைனா பண்ண வேலை, நம்ம ஆட்டோமொபைல் துறைக்கு வந்த சோதனை என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. சீனாவிலிருந்து அரிய வகை காந்தங்கள் ஏற்றுமதி திடீர்னு நின்னு போச்சுங்க. இந்த காந்தம் இல்லாம air conditioning motor, car starter மோட்டார்னு எதுவுமே செய்ய முடியாது. அதனால சுசுகி நிறுவனம் ஸ்விஃப்ட் கார் தயாரிப்பையே இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. இது அப்படியே போச்சுன்னா ஃபோர்டு, பிஎம்டபிள்யூ, மெர்சிடிஸ்னு பெரிய கம்பெனிகளும் சிக்கல்ல மாட்டும்னு சொல்றாங்க. இப்போதைக்கு மாருதி இ விட்டாரா கார் உற்பத்தியை இருபத்தி ஆறாயிரத்து ஐநூறு யூனிட்லிருந்து வெறும் எட்டாயிரத்து இருநூறு யூனிட்டா குறைச்சிருக்காங்க. கார் மட்டும் இல்ல, பைக் கம்பெனிகளான டிவிஎஸ், பஜாஜ் கூட கடைசியில கடைய சாத்த வேண்டியதுதான் போலன்னு கவலை தெரிவிச்சிருக்காங்க. மொத்த ஆட்டோமொபைல் துறையும் மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. இந்த அரிய காந்தங்களை சீக்கிரம் ஏற்றுமதி பண்ணணும்னு எல்லா கம்பெனிகளும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்திய அரசும் சீனா கூட பேசிட்டு இருக்கு. சீக்கிரம் ஒரு நல்ல தீர்வு கிடைச்சு நம்ம ஆட்டோமொபைல் துறை பழையபடி வரணும்னு நம்புவோம். என்ன நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.